ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம Sindhikka Pazhagu நிகழ்ச்சியில் கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் அடுத்து என்ன கதைன்னு பாருங்களேன். தோல் இருக்க சுளை விழுங்கி. அதாவது தோல் இருக்க சுளை விழுங்கினாக்கா பழத்தை மட்டும் சாப்பிட்றதுன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அது? தோலை முட்டுட்டு பழத்தை மட்டும் சாப்பிட்றதா அர்த்தம். அது மாதிரி எந்த சோம்பேறி இருக்கான் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தானா. ஆனால் அவன் ரொம்ப குறும்புக்காரனாக இருந்தானா. ரொம்ப வால் பண்ணிக்கிட்டே இருப்பானா. யாராக இருந்தாலும் வம்பிழுத்துக்கிட்டே இருப்பானா. தினமும் யாராவது வந்து அவங்க அம்மா அப்பாட்ட அவனை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு நாள் என்ன பண்ணானா, ரொம்ப ரோட்டில் போகிறவங்க வர்றவங்க எல்லாரையும் அடிக்கிறது, திட்டுறது, சண்டை போடுறது, வெறும் விளையாண்டுட்டு இருக்க பசங்களோடலாம் போய் சண்டை போட்டு வர்றது, அந்த மாதிரிலாம் இருந்தானா. இவங்க அப்பா என்ன பண்ணாங்க, ஒரு நாள் நம்ம வீட்டில் வந்து ஒரு தேவை நடக்குது, அதாவது விசேஷம் நடக்குது, அதுக்கு நம்ம விறகு வாங்க போகணும், வா நீ வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்னு அழைச்சிட்டு போயிட்டாங்களாம். சரின்னு அவனு என்ன பண்ணானா, சரி அப்பாவுக்கு உதவியாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்க கூடவே போனானாம். போகும்போது அவங்க அப்பா என்ன பண்ணாங்களாம், விறகுலாம் வாங்கி எடுத்து வச்சாங்களாம். வச்சோடனே நீ இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ தம்பி, நீ சீக்கிரமாக போனீங்கனாக்கா சாப்பாடு செய்யலாம், அதனால நீ போயிடு, நான் வந்து மளிகை ஜாமான் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு, அதை வாங்கிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு இவன் என்ன பண்ணிட்டான், அந்த விறகை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டே இருந்தானாம். வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு குறுக்க போணுச்சான். அந்த ஆறில் வந்து ஒரு ஆள் என்ன பண்ணானா, மீன் பிடிச்சிட்டு இருந்தானாம். மீன் பிடிச்சிட்டு இருக்கவன்கிட்ட போய் என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி குறும்புத்தனமாக கேட்டோன்னே, மீன் பிடிச்சிட்ருக்கேன் பார்த்தா அவனுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சத்தம் போட்டிருக்கிறாரு. ஏங்க இந்த ஆறு எங்கே போகுது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த பையன்கிட்ட போய் அவர் என்ன சொன்னாராம், இந்த ஆறு உங்கள் அப்பா ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லி கோவமாக திட்டினோன்னே அவன் என்ன பண்ணிட்டான், சரி இது என்னது அப்பா வீட்டுக்கு போகுதுன்னு சொல்கிறாரு, அப்போனா நம்ம அப்பா வீட்டை தேடி தான் போகுது போல இருக்குது இந்த ஆறு, அதனால் இந்த ஆற்றுல என்ன செய்வோம், நம்ம இந்த விறகு கட்டையை போட்டோம்னா அந்த விறகு கட்டை என்ன செய்யும், நம்ம வீட்டுக்கு போயிடும்ல அப்படின்னு சொல்லி விறகை போட்டுருவானாம் தண்ணியில். போட்டோன்னே அந்த விறகு என்ன ஆயிடுச்சு, தண்ணியில் மிதந்து போய்கிட்டே இருக்குமா. அந்த அழகை பார்த்தோன்னே சரி இது நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்துடும், அது வரைக்கும் நம்ம யாராவது பசங்க வழியில் பார்த்தாங்கன்னா நம்ம நண்பர்களோட விளாண்டுட்டு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், அந்த வீட்டுக்கு விறகு போணுச்சா என்னன்னு தெரியாமலே அவன் பாட்டுக்கு விளாண்டுட்டு இருந்திருப்பான். பொழுது போயிடும், சாயந்தரமும் ஆகிடுமா.
அப்போ அவங்க அப்பா வந்து என்ன பண்ணாங்க, மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். வந்தோடனே விறகு வாங்கி தம்பிகிட்ட அனுப்பி விட்டுருந்தேனே, கொண்டாந்து கொடுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை பார்த்து கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவனும் வரவே இல்லை, விறகும் வரவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்கு. உடனே என்னது, நான் காலையில் வாங்கி கொடுத்து விட்டேன், இன்னுமா வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி போய் அந்த பையனை தேடிக்கிட்டு போனோன்னே அவனே என்ன பண்ணுவான், வீட்டை தேடி வந்துடுவானான். வந்தோடனே என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்டோன்னே, என்னப்பா ஒருத்தன்ட்ட கேட்டேன், இந்த ஆறு வந்து நம்ம வீட்டுக்கு போகுதுன்னு சொன்னாங்க, அதனால அந்த ஆற்றுல இந்த விறகுக்கட்டையை போட்டேன், இன்னுமா வந்து சேராமல் இருக்குது அப்படின்னு சொல்ல, அடப்பாவி, ஏண்டா ஆற்று தண்ணியில் விறகுக்கட்டையை போட்டால் அது என்ன பண்ணுடா, மிதந்து போயிட்டு எங்கேயாச்சும் போயிடாதாடா, ஏன்டா இந்த மாரி என் உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்கிறாரு. சரி, நீ வந்து வீட்டிலே இருக்க வேண்டாம், நீ எங்கேயாவது வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லி 4 அடி கொடுத்து என் கண்ணு முன்னாடி இருக்காத போயிடு அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாராம். துரத்தி விட்டோன்னே அந்த பையன் என்ன பண்ணுவான், நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நானும் எங்கேயாவது போகிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டே போயிடுவானாம். அதுக்கு அடுத்தது என்ன நடந்திருக்கும் அப்படின்றத நம்ம அடுத்த கதையில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.